மேடைக்கு மாளவிகா மனோஜ் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
First of all, thank you so much, Press and Media, for coming here. Okay. First, I have to thank the production because நீங்கள் இல்லைன்னா இந்த படம் இல்லை. And then Kalai Anna, because he's the reason why I'm there. Actually, நான் தமிழில் ஜோக் அப்புறம் எதுவும் பண்ணல. There was a very big gap. என்கிட்ட எல்லாரும் வந்து ஏன் பண்ணல, ஜோ வெண்ட் வெல்னு எல்லாம் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கு I am giving this and he's the reason. I am very very happy. Actually எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. தென் ரியோ, நான் இது எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், he is the best costar I have got. நான் கொஞ்சம் படம் தான் பண்ணியிருக்கேன், but he is the best that I got. அப்புறம் ஐயோ, மாதேஷ் அண்ணா, மாதேஷ் அண்ணா இவங்க வந்து I told this before, இவங்க வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணுவேன், ஹீரோயினுக்கு மட்டும்தான் லைட் போடுவேன், நல்லா ஃப்ரேம் போடுவேன், அவங்கள மட்டும்தான் அழகாக காட்டுவேன், ரியோ எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ படம் பார்த்ததுக்கப்புறம் I felt very very happy, ஏன்னா அழகாக தான் காட்டியிருந்தேன். ஸோ யா, தென் சித்து அண்ணா, சித்து அண்ணா is like ஜோலியும் we have work in the second film. Joe எனக்கு கெரியர்லேயே பெஸ்ட் சாங் கொடுத்த படம். It have done so much for me. இப்போவுமே என்ன வீடியோ வந்தாலும் உருகி உருகின்னு தான் போட்டிருக்கேன். So he something very he's like my brother, he's like a family. So I would like to thank you. Then Varun, we are also working for the second time. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. So yeah, I want thank all for coming here and yeah, thank you.
Thank you, thank you so much. And Sakthi, உங்கள்கிட்ட வந்துட்டு இப்போ ஒரு கேள்வி கேட்டே ஆகணும். உண்மையிலேயே சொல்லுங்க, சிவனா சக்தியா?
Both.
Both. So yes, thank you, thank you so much Malavika Manoj. And இப்போ இவ்வளோ நேரம் வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு இதோட ஆரம்ப புள்ளி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு நம்ம